Chennai Guindy அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்ட விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மருத்துவமனைகளில் இதுபோன்று தாக்குதல் சம்பவம் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். இதனை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். டிஜிபியோட உத்தரவில் என்னென்ன விஷயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன, விரிவா சொல்லுங்க.
Chennai Guindy அமைந்துள்ள அரசு மருத்துவமனையில நேற்று மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே அதிர்ச்சியை உள்ளாக்கியது. குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக விக்னேஷ் என்ற நபர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில தொடர்ச்சியாக காவல்துறையினர் இந்த மருத்துவமனையில பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில தமிழக டிஜிபி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். குறிப்பாக மருத்துவமனைகள்ல ஏதேனும் தாக்குதல் சம்பவம் நடந்தால் உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபி ஒரு உத்தரவு ஒன்றை அனைத்து எஸ்பிக்கள் மற்றும் காவல் ஆணையர்களுக்கு ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். மேலும் இது மட்டுமின்றி தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் இந்த பாதுகாப்பு தொடர்பான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அனைத்து அரசு மருத்துவமனையிலும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதுல உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக இரவு நேர பாதுகாப்பையும் அதிகரிக்க இருப்பதாகவும் இந்த ரோந்து, அதாவது மருத்துவமனையை சுற்றிலும் கூடுதலாக ரோந்து காவலர்கள் மற்றும் ரோந்து வாகனங்கள் மூலமாக தொடர்ச்சியாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட வேண்டும் எனவும் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் போலீசாருக்கு கவனத்திற்கு வந்தால் உடனடியாக அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், எந்த விதமான பாரபட்சமும் பார்க்கக்கூடாது எனவும் போலீசாருக்கு அவர் அறிவுறுத்தப்பட்டுள்ளார். இந்த பாதுகாப்பு தொடர்பான ஆய்வுகளை தொடர்ச்சியாக அனைத்து மருத்துவமனை டீன்கள் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு தொடர்ச்சியாக அவர்களது கண்காணிப்பிலேயே இந்த உத்தரவானது இருக்க வேண்டும் எனவும் டிஜிபி தரப்புல ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நன்றி சாலமன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.